ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SJS PROPERTIES Jeeva. இப்போ நம்ம சேலம் பால்பண்ணை பஸ் ஸ்டாப் பக்கத்தில் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க, நம்ம ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டிலிருந்து பால்பண்ணை பஸ் ஸ்டாப்புக்கும் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ESI hospital போகிற ரோடு உங்களுக்கு தெரியும். அந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு ரைட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்ம இந்த லேண்டுக்கு வந்துடலாம். இது பாருங்கள், MVS நகர் அப்படின்னு போர்டு போட்டிருக்கீங்களா, அந்த MVS நகரில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. இது ஃபஸ்ட் ரைட்லைங்க பாருங்கள், நம்ம வந்த ரோடு இது. அது ஃபஸ்ட் ரைட் வந்தோன்னா முதல் லெஃப்ட்லேயேங்க, அதாவது ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயே பாருங்கள், அதுதான் அங்கே நம்ம வரும்போது ஃபஸ்ட் லெஃப்ட்டு கட் பண்ண ரோடு. இந்த ரோட்டில் லாஸ்ட்டில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குதுங்க. சேலம் ஸ்டீல் பிளான்ட் மெயின் ரோட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வடக்கு திசை பார்த்து ஒரு அற்புதமான ஒரு இடங்க அது. பாருங்கள், லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வீடுகள் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வீடியோவில் பார்த்தாவே தெரியுதுங்க. எல்லாம் ரெசிடென்ஸ் ஏரியா தான், பக்காவாக டெவலப்பான ஏரியாங்க. இப்போ நம்ம லேண்டோடைய அளவுகளை பார்த்துடலாம் வாங்க. ஒரு 23 அடி ரோட்டில் லாஸ்ட்டில் வடக்கு திசை பார்த்து ஒரு அற்புதமான ஒரு பிளாட்டு பாருங்கள். இப்போ இந்த வடக்கு கிழக்கு கார்னரில் இங்கே முட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து வடக்கு பக்கம் இருக்கிற முட்டுங்க இது. இதிலிருந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி முட்டு ஒன்று தெரியுது பாருங்கள். மொத்தம் 60 அடி நீளம். கிழக்கு பக்கம் 60 அடி, மேற்கு புறமும் 60 அடி, வடக்கு பக்கம் ஒரு 37 அடிங்க, தெற்கு பக்கம் 38 அடி. மொத்தம் 2250 சதுரடி வடக்கு திசை பார்த்து அற்புதமான ஒரு பிளாட் அமைஞ்சிருக்கு. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், லேண்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.